வணக்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேண்ணே, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, நல்லமா இருக்கேன். உட்காருங்கண்ணே, உட்காருங்க. டீ சாப்பிட்றீங்களா? ஒரே நிமிஷம் இருங்க, டீ மட்டும் வாங்கிட்டு வர சொல்லிடுறேன். திராவிடா, திராவிடா,
திராவிடா, திராவிடா.
இல்லைன்னா பரவாயில்ல விடுங்கண்ணே.
இவன் வேற இவ்வளவு நேரம் இங்கே தானே இருந்தான், இப்ப திடீர்னு ஆளை காணுமே, நான் என்ன பண்றது? சற்று பொறுமையா இருங்க, இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவான்னு நினைக்கிறேன். ஏதாவது ஒன்று தூக்கிட்டு வருவான். புரியல, திராவிடம்னு ஒரு சித்தாந்தமே கிடையாது, இதுல எங்க இருந்து நீ திராவிடனை தேடுறேன் அப்படின்னு கேக்குறீங்களா? நான் உண்மையாவே திராவிடம்னு ஒருத்தன் இவ்வளவு நேரம் இங்கதான் இருந்தான். நான் என்ன கேள்வி கேட்பேன் அப்படின்னா, பாஜகவின் மத்திய அமைச்சர் கலைஞர் நூற்றாண்டு நினைவு நாணயத்தை வெளியிட வந்தாரே, இது குறித்து உன்னுடைய நிலைப்பாடு என்னடா அப்படின்னு கேட்பேன்னு பயந்துகிட்டு ஆள் ஓடி போயிட்டானே, வேற ஒண்ணும் இல்லை. இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு வருவான். இந்த பிரச்சனைலாம் முடிஞ்சு வேற ஏதாவது ஒரு புதுசா ஒரு பிரச்சனையை தூக்கிட்டு வருவான். seeman வந்து இங்கேயும் இதை பேசிட்டாரு, அங்கேயும் அதை பேசிட்டாருங்கிறத தூக்கிட்டு வருவான். சரிண்ணே, உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை கேட்கணும், இதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம். நான் வரும்போது பார்த்தேன், உங்க நண்பர்கிட்ட நீங்க தெலுங்குல பேசிக்கிட்டு இருந்தீங்களே, நீங்க தெலுங்கரான தமிழரா? அப்படின்னா நீங்க என்ன குடியில பிறந்திருக்கீங்க? ஓ, ஆதி தமிழ் குடியா? சரிண்ணே சரிண்ணே சரிண்ணே, மன்னிச்சுக்கோங்க, இந்த மாதிரி கேட்டிருக்க கூடாது, மன்னிச்சுக்கண்ணே, ஒரு கிளாரிஃபிகேஷனுக்காக கேட்டேன், வேற ஒன்றும் இல்லைண்ணே. அப்போ உங்க நண்பர்கிட்ட எதுக்காக நான் தெலுங்குல பேசுனீங்க? ஓ, அவர் வந்து தெலுங்கரா? அவர்கிட்ட நான் கொஞ்சம் பேசலாமா? ஆனா நீங்க வந்து தெலுங்கரா? ஓ, நீங்களும் தமிழர் தானா? ஓகே ஓகே ஓகே, மாற்று மொழியில பேசிக்கொள்வது ஒன்றும் தவறில்லை, தமிழராகவே இருந்தாலும் மாற்று மொழியில பேசிக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒரு இதுக்காக கேட்டேன். சரி ஓகே, நீங்களும் தமிழர்னா நீங்க என்ன குடியில பிறந்திருக்கீங்க? ஆண்டையா? ஆண்டைன்னு நான் ஒரு சமூகத்தை கேள்விப்பட்டதே இல்லையே, நீங்க ஏதாவது கேள்விப்பட்டிருக்கீங்க? ஆண்டை வாய்ப்பு இல்லை. கள்ளர் கேள்விப்பட்டிருக்கேன், மறவர் கேள்விப்பட்டிருக்கேன், அகமுடையார் கேள்விப்பட்டிருக்கேன், இதெல்லாம் சேர்ந்து தேவர்னு கேள்விப்பட்டிருக்கேன், வன்னியர் சமூகம் கேள்விப்பட்டிருக்கேன், பறையர் சமூகம் கேள்விப்பட்டிருக்கேன், தேவேந்திர குல வேளாளர் கேள்விப்பட்டிருக்கேன், நாடார் கேள்விப்பட்டிருக்கேன், கோனார் கேள்விப்பட்டிருக்கேன், முத்தரையர் கேள்விப்பட்டிருக்கேன், கவுண்டர் கேள்விப்பட்டிருக்கேன், முதலியார் கேள்விப்பட்டிருக்கேன், செட்டியார் கேள்விப்பட்டிருக்கேன், எல்லாம் கேள்விப்பட்டிருக்கேன். ஆண்டைன்னு ஒண்ணு கேள்விப்பட்டது கிடையாது. திடீர்னு ஆண்டை சமூகம் அப்படின்னு சொல்லிட்டு ட்விட்டர்ல எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. என்னடா ஒரே குழப்பமா இருக்கே அப்படின்னு சொல்லி பார்க்கும்போதுதான், அதை குறித்து நம்ம பார்க்கும்போதுதான் தெரிய வருது, ஆண்டைனா யாரு, இங்க வந்து அவங்க எதுக்கு சாதியும் இல்லை மதமும் இல்லை என்று சர்டிபிகேட் வாங்கிக்கிட்டு போட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் தெரிய வருது. ஒவ்வொருவருடைய போலி முகத்தை அம்பலப்படுத்துவது நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த இளைஞர்களாக இருக்காங்க. தொடர்ந்து சமூக வலைதளங்கள்ல அண்ணன் seeman அவர்களை எதிர்த்தாங்கன்னா முடிஞ்சுது, அது யாரா இருந்தாலும் சரிதான், அவங்களுடைய அடையாளத்தை அம்பலப்படுத்தி மக்கள் மத்தியில கொண்டுட்டு போய் சேர்த்துடுறாங்க. இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல விசிக மேடையில் அண்ணன் seeman அவர்களை ஆபாசமாகவும் தரக்குறைவாகவும் விமர்சித்து பேசிய ஒரு பெண், அவங்க குறித்து ஒரு ஆடியோ ஒண்ணு வெளியானுச்சு. பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த ஒரு நபர் வந்து அவங்களுக்கு டைரக்டா கால் பண்ணி ஐயா குறித்து ஏன் பேசுறீங்க அப்படின்னு சொல்லி அவங்க கேட்குறாங்க.
நம்ம நம்ம வந்து அவங்களுக்கு ஃபோன்லாம் பண்ணி கேட்கல, சமூக வலைதளங்கள் வாயிலாக நிறைய கேள்விகள் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்கள் தொடர்ந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. கேட்டுக்கிட்டு இருக்கும்போது தான் தெரியுது இவங்களுடைய பெயர் சினேகா, இவங்க என்னென்ன பண்ணியிருக்காங்க, அவள் அப்படித்தான் அப்படிங்கிற ஒரு சீரியல் பண்ணியிருக்காங்க. இன்னும் பல்வேறு விஷயங்களை அவங்கள பத்தி தொடர்ந்து வெளியாயிட்டு இருக்கு. இவங்களுடைய அடையாளம் என்ன எல்லாத்தையும் போட்டு பிரிச்சு மேய்ஞ்சிக்கிட்டு இருக்காங்க. ஏன்டா சீமானை பத்தி நம்ம பேசணும்னு இந்நேரம் அவங்க சிந்திச்சிருப்பாங்க. சீமானை பத்தி மட்டும் கொஞ்சம் அடக்கி வாசிச்சிருக்கலாமோ அப்படின்னு அவங்களுக்கு தோணி இருக்கும். அந்த நிலைமைக்கு இன்னைக்கு வந்து நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த இளைஞர்கள் தள்ளியிருக்காங்க. பெரும் அளவுல அவங்கள அவங்கள பத்தி தப்பாலாம் ஒன்றும் பேசல, இருக்கிற நிலவரத்தை தான் பேசுறாங்க. சாதியும் இல்லை மதமும் இல்லை என்று சர்டிபிகேட் வாங்கியிருக்காங்க. யாரு? இந்த சினேகா என்கிற பெண். எதற்காக வாங்கணும்? உண்மையான சாதி ஆண்டை என்று தெரிந்தால் தங்களை ஒரு நபரும் மதிக்க மாட்டார்கள் என்று தெரிந்து கொண்டு சாதியும் இல்லை மதமும் இல்லை, நான் சாதியற்ற ஒரு ஒரு பெண், விடுதலை சிறுத்தை கட்சியில இருக்கேன், பெரியாரிஸ்ட்னு சொல்லி ஊரை ஏமாத்தலாம் அப்படின்னு சொல்லி வாங்கியிருக்காங்க. இப்போ நம்ம தமிழ் குடிகள், நம்மளுடைய தமிழர்கள் இருக்காங்க இல்லையா, இப்போ இவங்க தான் வந்து ஏமாளிகளா இருக்காங்க. சாதியும் இல்லை மதமும் இல்லைன்னு ஒருத்தர் சர்டிபிகேட் வாங்கிட்டா அவங்க வந்து புனிதர், அவங்களுக்கு சாதி வெறி மனசுக்குள்ள இருக்கவே இருக்காது. இப்ப நான் சாதி சர்டிபிகேட்டை கிழிச்சு போட்டேன், கொளுத்தி விட்டேன் அப்படின்னு எனக்கு சாதி இல்லைன்னு ஆயிடாது. நான் என்ன சாதியில பிறந்தேங்கிறது கடைசி வரைக்கும் மண்டையில ஞாபகம் இருக்கும். ஓகேவா? அந்த சிந்தனையோடு அவங்க வந்து இருக்காங்க. சாதியும் இல்லை மதமும் இல்லைன்னு சர்டிபிகேட் வாங்கிட்டு சாதி வெறியோடு செயல்படக்கூடிய ஒரு பெண்ணாக சினேகா நேற்றைய தினம் பேசியிருக்கிறார். ஐயா ராமதாஸ் குறித்தும் இடஒதுக்கீடு குறித்தும் உள்ஒதுக்கீடு குறித்தும் அண்ணன் seeman அவர்கள் குறித்தும் கேவலமான முறையில பேசியிருக்காங்க. பெரியாரின் பேரன் என்பார் ஒரு நாள், மறுநாள் முப்பாட்டனின் முப்பாட்டன் முருகன் என்பார். வேலை தூக்கி பிடிப்பார் அண்ணன் seeman. ஏன் உங்க thirumavalavan பிடிக்கலையா வேலை தூக்கி? ரெண்டு சீட்டு thirumavalavan பிடிக்கலையா? தேர்தலுக்கு முன் பொது தொகுதி கேட்பார், அறிவாலயம் போட்ட பிச்சை தனித்தொகுதி தான் என்பார் தேர்தலுக்கு பின். அப்படிப்பட்ட ஒரு நபரை தலைவராக வைத்துக்கிட்டு நீங்கெல்லாம் பேசுற பேச்சு கேவலமா தான் இருக்கு. நீங்கெல்லாம் உங்களெல்லாம் விமர்சிக்கணுமா அப்படின்னு தோணுது. ஆமா, உங்களெல்லாம் விமர்சிக்கிறதுக்கு தானே நம்ம பிரச்சாரம் வச்சிருக்கோம், வேற எதுக்கு வச்சிருக்கோம்? நீங்க யாருங்கிறத அடையாளப்படுத்துறதுக்கும் அம்பலப்படுத்துறதுக்கும் தானே வச்சிருக்கோம். இன்னும் ஒரு பத்து நாள் இதை பத்தி நாங்க எல்லாரும் பேசணும்னு நினைச்சோம்னா சினேகா என்கிற பெண் யார் என்று தமிழ்நாடு முழுக்க கொண்டுட்டு போய் சேர்த்துருவோம். seeman அவர்களை தொடர்ந்து விமர்சனம் செய்த ஒரு பெண் இருக்காங்க இந்த நாட்டுல. நான் யாரை சொல்றேன்னு அந்த வீடியோவை பார்த்தா அந்த பெண்ணுக்கே தெரியும். அவங்களுடைய உண்மையான அடையாளத்தை எடுத்துட்டு போய் மக்கள் மத்தியில சேர்த்து இன்னைக்கு அவங்கள ஒரு டம்மியாக்கி மூளையில உட்கார வச்ச கூட்டம் இந்த நாம் தமிழர் கூட்டம். எங்கள்கிட்ட பகச்சிக்க வேணாம் அப்படின்னு நான் சொல்லலை. அரசியல் ரீதியா கருத்தியல் ரீதியா விமர்சனங்களை வைங்க. அதுக்கு பதில் கொடுக்க முடிஞ்சா பதில் கொடுப்போம், இல்லையா நாங்கள் அதை கடந்து போயிடுவோம். ஆனால் அவதூறு பரப்புவது, ஆபாச பேச்சு, திமிரு பேச்சு, ஆர்எஸ்எஸ்ஸின் ஆர்எஸ்எஸ்ஸின் இயக்கத்தின் பி டீம், இது பொய்யான அவதூறுகள் எல்லாம் பரப்பிக்கிட்டு இருந்தா எங்களுடைய தாக்குதல் கொஞ்சம் ஒரு மாதிரியா தான் இருக்கும். ஏன்னா நாங்கள் வந்து தமிழர்கள், இது தமிழ்நாடு, தமிழர்களுக்கான நாடு இது. இந்த நாட்டுக்குள்ள உட்காந்துட்டு ஒரு தமிழனை பார்த்து நீங்க வந்து வன் நீங்க வந்து யாருன்னு எல்லாருக்கும் தெரியும். நீங்க அங்கேருந்து வந்து இங்க உட்காந்துக்கிட்டு எங்களை ஆட்டி படைப்பது என்பது எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். இன்னைக்கு நீங்க ஆட்சி அதிகாரத்துல இருக்கேன் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தமிழர்கள் மீது வன்மத்தை கக்கிக்கிட்டு அண்ணன் சீமான் உங்களுக்கு என்ன பண்ணாரு, உங்களுக்கு என்ன பாவம் பண்ணாரு, எதுக்கு அண்ணன் சீமானை விமர்சிக்கிறீங்க? உங்க வீட்டு சொத்தை கொள்ளையடிச்சாரா? கனிம வளத்தை திருடினாரா? மதுக்கடைகள்ல சாராய விலையை ஏத்தி ஒரு பாட்டிலுக்கு மேல எக்ஸ்ட்ரா பத்து ரூபா வாங்கி தின்னாரா? எதுக்கு சீமானை விமர்சிக்கிறீங்க? ஏதாவது ஒரு காரணம் சொல்லுங்க. சீமான் வளர்கிறார், முப்பத்தி ஆறு லட்சம் வாக்குகளை வாங்கி இருக்கிறார். புதிய சின்னத்தில் இப்படி ஒரு சாதனையை எந்த ஒரு தனி மனிதனாலையும் செய்ய முடியாது. அந்த சாதனையை சீமான் செய்திருக்கிறார் என்கிற அச்சமும் பயமும் உங்க மனசுக்குள்ள இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சீமான் அவர்கள் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துவார். திருமாவளவன்லாம் பிசிறு, திருமாவளவன் என்ப என்ற நபர்லாம் ஒரு பிசிறு, தனிச்சு நிற்க துணிவு இல்லாத ஒரு பிசிறு திருமாவளவன்லாம். திருமாவளவன் மாதிரியான ஆட்கள் தனிச்சு நின்னா என்ன ஆவார்கள் என்பது அவர்களுக்கே நன்றாக தெரியும். அதனாலதான் பயத்துல வந்து வளர்றாரு. தலித்தெல்லாம் இந்த நாட்டில் முதலமைச்சராக ஆக்க வாய்ப்பே இல்லை. ஒரு தொகுதி அதிகமா கிடைக்குங்கிறதுக்காக வந்து பேசிக்கிட்டு இருக்காரு, ஒரு சீட்டு அதிகமா கிடைக்கணுங்கிறதுக்காக. வேற என்ன நோக்கம் இருக்கு, வேற என்ன கொள்கை, வேற என்ன தத்துவம் இருக்கு சொல்லுங்க பார்க்கலாம். சாதி ஒழிப்பு, சனாதன ஒழிப்பும்பீங்க. பிஜேபி கூட தான் திமுக போயிடுச்சே. அவர் என்ன கலைஞர் நூற்றாண்டு நினைவு நாணயத்தை வெளியிட பாஜகவின் மத்திய அமைச்சர் அண்ணாமலை எல்லாம் வராங்க. ஹச்ராஜா கிட்ட கை கொடுத்துட்டு உட்காந்துருக்காரு முதலமைச்சர் மு க ஸ்டாலின். என்ன இருக்கு உங்களுக்கு கொள்கை, கோட்பாடு, தத்துவங்கள் எல்லாம்? பாஜகவும் பாமகவும் இருக்கும் இடத்தில் திருமாவளவன் ஒருபோதும் இருக்க மாட்டார். ஓகே, இப்ப பாஜகவோட இதுல இருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கூட்டணி வச்சா வெளில வந்துருவாரா திரும்ப? திமுக பாஜகவோட கூட்டணி வச்சா திரும்ப வெளில வந்துருவாரா? திருமாவுடைய வரலாறுகளை எல்லாம் பேசணும்னா எவ்வளவோ பேசிட்டு போகலாம். திருமா வந்து ஒரு பிரிவினைவாதி. திருமா வந்து ரெண்டு சீட்டு அப்படி சொல்லி விமர்சிப்பதை விட, பிளாஸ்டிக் சேர் அப்படின்னு சொல்லி விமர்சிப்பதை விட, திருமாவை ஒரு பிரிவினைவாதி என்று சொல்லி விமர்சிக்க வேண்டிய ஒரு அவசியம் இருக்கு. இவர் வந்து மேடையில பேசுவாராம், எங்கள்கிட்ட சரக்கு இருக்கு, மிடுக்கு இருக்கு, அதனால எங்கள்கிட்ட வரா அப்படின்னு சொல்லி பேசுவாராம். விசிகாவை சேர்ந்த ஒரு இளைஞன் மேடையில் ஏறி காதலிப்போம் காதலிப்போம், வன்னியர் பெண்ணை காதலிப்போம், கட்டி அணைப்போம் கட்டி அணைப்போம், கவுண்டன் பெண்ணை கட்டி அணைப்போம், முத்தமிடுவோம் முத்தமிடுவோம், முதலாளி பெண்ணை முத்தமிடுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு நபர் பேசுவாராம். அந்த நபருக்கு எதிராக, திருமாவளவனின் பேச்சுக்கு எதிராக யாராவது ஒரு நபர் பேசிட்டா அவர் சாதி வெறியர்னு சொல்லுவாங்களாம். நீங்க சொல்லுங்கப்பா, உங்க வீட்டுல இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை பார்த்து இப்படிலாம் ஒரு நபர் பேசினா நீங்க என்ன சொல்லுவீங்க?
என் வீட்டு பெண் மேல கை வச்சின்னா உடனே நான் என்ன வேணாலும் பண்ணுவேன் அப்படின்னு தானே சொல்லுவீங்க. அதைத்தான் வந்து காடு வெட்டி குரு சொன்னாரு. ஒரு கூட்டம் அலையிறான், நம்ம பொண்ணுங்களை வந்து பத்திரமா பார்த்துக்கங்க அப்படின்னு சொன்னாரு. அதையும் மீறி அவனாவது வந்து இந்த மாதிரி புரட்சி கிரட்சின்னு பேசிக்கிட்டு இருந்தானா அப்படின்னு சொன்னாரு. அதுக்கு அவரு காடு வெட்டி குரு வந்து சாதி வெறியர். thirumavalavan இது மாதிரி பேசுனா இப்படி ஒரு நபர் எதிர்வினையாக பேசுவார் என்பது திருமாவளவனுக்கு தெரியும். திருமாவளவனோட நோக்கமே இரண்டு சமூகத்தை பிரித்தாள வேண்டும், அதன் மூலம் அரசியல் காண வேண்டும் என்பதுதான். இன்னைக்கு அண்ணன் seeman அவர்களுக்கு எதிராக ஒரு பெண் மேடையில பேசுறாங்க, அதை உட்கார்ந்துட்டு கை தட்டி ரசிக்கிறாருன்னா அதற்கு காரணமும் பிரிவினைவாதம் தான். இரண்டாக பிரித்து வைத்தால் மட்டுமே திருமாவின் அரசியல் நடக்கும். எல்லா மக்களும் ஒற்றுமை அடைந்து ஓர்மை என்கிற ஒரு சமத்துவத்துக்குள் வந்துட்டாங்கன்னா திருமாவுக்கு இங்க அரசியல் கிடையாது.